ஹாய் வணக்கம். நான் ரொம்ப நாளாக வீடியோ போடாமல் இருக்கேன். இதை ஃபஸ்ட்டு டைமு நான் EV சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். EV bike அதுக்கு உண்டான டூல்ஸ்லாம் ஒவ்வொன்றா கலெக்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா EV பைக்கில் எந்த கம்ப்ளைண்ட்டாக இருந்தாலும் செக் பண்ணுற அளவுக்கு நம்ம மிஷினரிஸ் தேவைப்படும். அப்போ தான் நம்ம ஒவ்வொரு பொருளை செக் பண்ணி அந்த ஃபால்ட்டெல்லாம் வந்து பார்க்க முடியும். அது சம்மந்தமாக தான் இப்போ நான் வந்து இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இப்போ ஒரு நிமிஷம். நண்பா வணக்கம். நம்ம பேட்ரி சர்வீஸ் பண்ணுறதுல முக்கியத்துவமே பார்த்திங்கன்னா இந்த மல்டிமீட்ரு. இந்த மல்டிமீட்ரு வந்து பார்த்திங்கன்னா இந்த மல்டிமீட்டரில் தான் நம்ம ஒரு செல்லிலிருந்து ஒரு மோட்டர்லேருந்து எல்லாமே இதில் செக் பண்ணிக்கலாம். அது ஒன்று வாங்கியிருக்கேன். ரெண்டாவது இதுக்கு முக்கியமாக அந்த IR value check பண்ணுற மிஷின் முக்கியம். அதாவது இந்த ஒரு செல்லோட கெப்பாசிட்டி எவ்வளோ இருக்குது, லித்தியம் அயன் செல்லோ லித்தியம் பரோபாஸ்பேட்டோ எந்த செல்லாக இருந்தாலும் இதனோட கெப்பாசிட்டி என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த IR value machine வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிட்டேன். நாம் அதுக்கப்புறம் ஒரு பேட்ரி நல்லபடியாக, அதாவது EV bike service பண்ணுற அந்த பேட்ரி நல்லா மைலேஜ் கிடைக்கணும் அப்படின்னாவே அதில் பேலன்சிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்காக பேலன்சர் அது ஒன்று வாங்கியிருக்கிறேன். இது வந்து நீன் கம்பெனிங்கிறதோட பேலன்சர், இது ஒன்று பை பண்ணி வாங்கியிருக்கிறேன். அதுக்கு உண்டான கனெக்டர்கள், ஒயரு எல்லாம் வாங்கியாச்சு. சரி, அடுத்தது நம்மளுக்கு என்ன முக்கியமாக தேவை அப்படின்னு பார்த்தா ஒரு சால்டரிங் ஐரன். இது வந்து பார்த்திங்கன்னா 75 வாட்ஸு ஹீட்டு கொடுக்கக்கூடியது. அதுக்கு பேஸ்ட்டு, ஒரு சால்டரிங் லெட்டு வாங்கியாச்சு. இப்போது இது வந்து 5 வோல்ட்டு 20 ஆம்ஸு SMPS. இந்த SMPS எதுக்கு வாங்கியிருக்கேன்னா ரெண்டு வாங்கியிருக்கிறேன். இது வந்து செல்லு வந்து சார்ஜ் பண்ணுறதுக்காக வாங்கியிருக்கிறேன். இதில் ரெண்டு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா DP 4056 இந்த போர்டு 50 போர்டு வாங்கியிருக்கிறேன். இந்த போர்டு எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த போர்டு. இந்த போர்டு எதுக்காகனா இந்த ஒவ்வொரு லித்தியம் அயன் செல்லையும் சார்ஜ் பண்ணுறதுக்காக நான் அந்த போர்டுமே இந்த SMPSும் செட் பண்ணி வைக்கிறதுக்காக இந்த இதெல்லாம் செக் பண்ணியே வாங்கிட்டு வந்துட்டேன் போர்டெல்லாம். இப்போது நம்ம குறைஞ்சபட்சம் 40 செல் சார்ஜ் பண்ணோம். சார்ஜ் பண்ணினதுக்கப்புறம் ஐஆர் வேல்யூ செக் பண்ணி அது நல்லா இருந்தால் தான் இதை சார்ஜ் பண்ணுவேன். சார்ஜ் பண்ணதுக்கப்புறம் அந்த ஏஹெச் கரெக்டாக இருக்குதுங்கிறதுக்காக அது ஒரு போர்டு ஆர்டர் பண்ணியிருக்கோம். நான் கைக்கு வரல. அந்த ஏஹெச் மிஷின் போர்டு வந்து செட் பண்ணி அதுக்கப்புறம் தான் பேட்டரியை வந்து பேக் பண்ணுவேன். அப்போது ஈஸியாக உங்களுக்கு வந்து வேலை முடிஞ்சிடும், சீக்கிரம் முடிச்சிடலாம். இப்போ டேப்லாம் கொஞ்சம் பைப் பண்ணியிருக்கிறேன். இது வந்து டெல்லியில் ஆர்டர் போட்டது. இதெல்லாமே Delhi item. Nickel strip, tissue tape எல்லாமே ஆர்டர் போட்டு, இது வந்து 2 இன்ச்சு டேப்பு, இது 1 இன்ச்சு டேப்பு. 1 இன்ச்சு டேப்பில் ஒரு 3 வாங்கியிருக்கேன். 2 இன்ச்சு டேப்பில் இன்னும் நிறையா ஆர்டர் போட்டிருக்கேன், இன்னும் வந்து சேரல. வெல்டிங் மிஷின் பார்த்தீங்கன்னா வாங்குறதுக்கே ரொம்ப காஸ்ட் அதிகம். அதனால் அதை வந்து ஒரு சர்க்கியூட் போர்டு மூலிமா யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த போர்டு வந்து வாங்கினேன். அப்புறம் நான் என்ன யோசனை பண்ணேன்னா, வாங்குறதே வாங்குற ஒரு போர்டு வெல்டிங் மிஷின் ஒன்று வாங்கினா எப்பயும் யூஸ் ஆகிக்குங்கிறதுக்காக இந்த போர்டு வாங்கி எல்லாம் செஞ்சு வச்சுருக்கேன். இது வந்து இந்த போர்டு இதில் ஃபிட் பண்ணி டிகர் பண்ணுற மாதிரி ப்ளஸ் மைனஸ் வந்து இதில் நம்ம கொடுத்துக்கணும். இதில் ப்ளஸ்ஸு, இதில் வந்து மைனஸ் கொடுத்துக்கணும். இந்த போர்டை கனெக்ட் பண்ணி இதிலிருந்து டிகர் பண்ணுறதுக்கு கொடுத்தோம்னா இந்த 2 ஸ்டிக்கில் அமுத்துனா வெல்டிங் ஆகும். ஆக்சுவலாக நான் இதிலே யூஸ் பண்ணலான்னு பார்த்தேன். இப்போதைக்கு வந்து நம்ம ஏன் அது மாதிரி பண்ணணும், செய்கிறத செய்ய நம்ம தொழிலாக செய்யும்போது நல்லபடியாக செய்யணும் அப்படிங்கிறதுக்கு வெல்டிங் மிஷின் வந்து ஆர்டர் போட்டு நாளைக்கு வந்துடும். இப்போது இதுதான், இது வந்து 12 வோல்ட்டு 100 AH பேட்ரி. எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா இன்வெர்டர் ஒன்று வச்சுருக்கேன், அதில் கனெக்ட் பண்ணிட்டா அதுலேயே ஃபுல்லாக ஒர்க் பண்ணிக்கலாம். கரண்ட் பில் இருக்கிற மேலே சோலார் வச்சுருக்கிறேன், அதில் நான் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்குவேன். அந்த பேட்ரி ஒன்று சர்வீஸ்க்கு வந்திருக்குது. இதை வச்சு தான் நம்ம இப்போ ஆரம்பிக்க போகிறோம். நாளைக்கு வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். Okay guys.